Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம நாகர்கோயில் அடுத்து தெங்கம்புதூர் தெங்கம்புதூர் அடுத்துள்ள கீழக்காட்டு விலையில தான் ஒரு நாலு சென்ட் இடம், ஒரு சென்ட்டுக்கு மூணேகால் லட்சம் வச்சு மிக குறைந்த விலையில் தற்சமயம் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன பார்க்கிங்களா? ஞானவித்யா மந்திர் ஸ்கூல், கீழக்காட்டுவிளை ஞானவித்யா மந்திர் ஸ்கூல்லேருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான். என்ன பாருங்கள், ஒரு பதினாறு அடி பாதையில், மெயின் ரோட்லேருந்து பதினாறு அடி பாதையில் ஒரு அஞ்சாவது பிளாட்டு. பல வீட்டு மனைகளை பிரித்து போட்டிருக்காங்க. ஒரு அஞ்சாவது பிளாட்டு ஒரு நாலு சென்ட் தற்சமயம் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், மெயின் ரோட்லேருந்து பஸ்ஸெலாம் போடிய ரோடு தான் இது. இதிலேருந்து ஒரு அஞ்சாவது பிளாட்டு ஒரு சென்ட் மூணாயிரம் லட்சம் வச்சு நாலு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. யாருக்கா அந்த இடம் பார்க்கணும், இந்த இடம் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கூட்டிகிட்டு போய் காணிப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணாலும் சொல்லுவாங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா அவங்க மூணாயிரம் லட்சம் ஒரு சென்ட் சொன்னாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி வேணாலும் பேசி முடிச்சு தருவாங்க. அருமையான இடம். குறைஞ்ச பட்ஜெட்டில் நிறைய பேர் இடம் கேட்காங்க. பன்னெண்டு லட்சம், பதினஞ்சு லட்சம், இப்படி ஏதாவது மொத்தம் என்கிட்ட பதினஞ்சு லட்சம் இருக்குது, பதினாலு லட்சம் இருக்குது, இடம் இருக்கானி. அதுக்கு இந்த இடம் ஒரு மிக அருமையான இடம். நான் நிற்காங்கள ஒரு ஆள். இது பதினாறு அடி பாதை, மெயின் ரோட்லேருந்து உள்ள பதினாறு அடி பாதையில் அழகான ஒரு நாலு சென்ட் சூப்பர் இடம். நீங்கள் இப்போ வாங்கி போட்டாலும் கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கு நல்ல விலைக்கு விற்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம் மிக குறைந்த அளவு வந்திருக்கு. யாருக்கா தேவைன்னா உடனே இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ போடக்கூடிய வீடியோலாம் உடனே உங்கள் ஃபோன் நோட்டிஃபிகேஷனில் வரும், அதை நீங்கள் பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது ஒரு ஆளுக்கு பயனுள்ளதாக அமையட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த பார்க்கிங்கில் அருமையான இடம், நல்ல தண்ணி செழிப்பான இடம். பக்கத்துலலாம் தென்னை மரங்கள் அது இதெல்லாம் இருக்குது. பக்கத்துலேயே தென்னந்தோப்பு செழிப்பு நல்ல அழகாக இருக்குது. நான் பார்க்கிங்கெல்லாம் இதில் இந்த கல்லேருந்து அந்த நேருக்கு நாலு சென்ட் ஃப்ரண்டேஜ் முப்பது அடி வீதி இருக்குது. அழகான ஃப்ரண்டேஜில் ஒரு வீடு கட்டுறதுக்கு அழகான இடம், சூப்பர் இடம். ஃப்ரண்டேஜ் முப்பது அடி ஃப்ரண்டேஜில் நாலு சென்ட் மிக குறைந்த விலை. அதாவது சென்ட்டுக்கு மூணேகால் லட்சம் தான் கேட்காங்க. கம்மி பண்ணினாலும் கொஞ்சம் பேசி முடிக்கலாம். அழகான அருமையான இடம். Okay, thank you.